தருமபுரியில எட்டு வாக்குச்சாவடிகள்லையும் அதே போல திருவள்ளூர் மற்றும் கடலூர்ல தலா ஒரு வாக்குச்சாவடியிலும் மறு வாக்குப்பதிவுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக தலைமை தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்கிறாரு. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்கிறாரா?
அதாவது மனோஜ், திருவள்ளூர் மற்றும் கட கடலூர்ல தலா ஒரு வாக்குச்சாவடியிலையும் தருமபுரியில மட்டும் பாத்தீங்கன்னா எட்டு வாக்குச்சாவடியில மறுவாக்கு நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா தலைமை தேர்தல் அதிகாரி குறி சத்யபிரதா சாஹூ இன்னைக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க செய்தியாளர்களிடத்துல. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மாலைக்குள் வந்து அந்த அந்தந்த மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியா இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கிட்ட இருந்து விவரத்தை வாங்கினதுக்கு அப்புறம் டெல்லியில இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு இந்த அறிக்கையை அனுப்பப்படும் அப்படின்னு சத்யபிரதா சாஹூ தகவல் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க கேட்ட கேள்வி வந்து அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. தேர்தல் நடத்தை விதிமீறல் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தையோடு அதை பதிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது என்ன ரீசன் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரீசன் இருக்கு. பூத் வந்து கேப்சர் பண்ணியிருக்கலாம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அந்த சில காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த விவரங்கள் எல்லாமே இன்று மாலை தான் மாவட்ட ஆட்சியரிடமிருந்து பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு கிடைச்சிருக்க தகவல், திருவள்ளூர் கடலூர்ல தலா ஒரு வாக்குச்சாவடியிலையும் தருமபுரியில மட்டும் பாத்தீங்கன்னா எட்டு வாக்குச்சாவடியிலையும் தேர்தல் நடத்தை விதிமீறல் காரணமா மறு வாக்குப்பதிவு நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விவரம் பதிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, பொன்பரப்பியில வந்து பாத்தீங்கன்னா நடந்த கலவரம் வந்து ஊருக்குள்ள நடந்ததுனால அங்க மறு வாக்குப்பதிவு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆஹ் ஏன்னா தேர்தல் பூத் பூத் கவு அந்த வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய மையங்கள்ல பிரச்சனை இருந்துச்சா அப்படிங்கிறது மட்டும்தான் நாங்க ஆய்வு பண்ண முடியும். ஊருக்குள்ள கலவரம் நடந்தது தொடர்பா புகார் கொடுத்தாங்க அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட துறை தான் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, அந்த ஏரியால ஆஹ் வாக்குப்பதிவு நடக்கும்போது ஏற்பட்ட பிரச்சனைகள் குறித்தும் நாங்க ஆராய்வோம். அதே நேரத்துல இன்னும் அது தொடர்பான பொன்பரப்பில் நடந்த ஆஹ் சம்பவம் தொடர்பான புகார் இன்னும் இன்னும் வந்து எங்களுக்கு கிடைக்கல. அப்படி புகார் கொடுக்கப்பட்டது அப்படின்னா அது தொடர்பா என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறது தொடர்பா ஆய்வு செய்து நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல் தெரிவிச்சிருக்காங்க.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.